திண்டுக்கல் மாவட்டம் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனை, நலவாழ்வு மையங்களில் உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாஃப் நர்ஸ் செவிலியர் போஸ்டிங்க்கு பிஎஸ்சி நர்சிங் அல்லது டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். 50 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். ஒரு வேக்கன்சி இருக்குது. மாத ஊதியமாக உங்களுக்கு 18,000 ரூபாய் வந்து வழங்கப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா audio therapist, speech therapist. So BA SPLM course வந்து ரெக்கக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஒரு வேக்கன்சி இருக்குது. 35 வயதுக்குள்ளே இருக்கணும். 23,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்டார்டிங் இது சேலரியாக இருக்கும். ஃபார்மசிஸ்ட்டு, ஸோ டிஃபார்ம் முடிச்சிருக்கணும். 2 வேக்கன்சி வந்து இருக்குது இந்த ஃபார்மசிஸ்ட் போஸ்டிங்க்கு. மாத ஊதியமாக உங்களுக்கு வந்து 15,000 ரூபாய் வழங்கப்படும். 35 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். Multi purpose health worker male candidate health inspector grade 2வில் வந்து சொல்லியிருக்காங்க. 11 வேக்கன்சி வந்து இருக்குது மேல் கேண்டிடேட்க்கு. 35 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். மாத ஊதியமாக 14,000 ரூபாய் சம்பளம் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து 12th நீங்கள் பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். பாட்னி ஜுவாலஜியாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அப்புறமா 10th Tamil subject எடுத்து நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி அந்த மல்டி பர்பஸ் கோர்ஸ் இருக்குங்க இல்லையா, 2 இயர்ஸ்க்கான அந்த கோர்ஸ் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிட்டிங்க, ட்ரைனிங் கோர்ஸ் அப்படின்னா நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். So dental surgeon BDS MDS 34,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, 2 வேக்கன்சி இருக்குது. 35 இயர்ஸ் கொடுக்குறோம். டென்டல் அசிஸ்டன்ட் 10th pass பண்ணிவிட்டு டென்டல் அசிஸ்டண்ட்டாக எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஹைஜீன் ஒர்க் பண்ணியிருக்கான அனுபவம் இருக்குன்னா விண்ணப்பிங்க. 13,800 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, ஒரு வேக்கன்சி இருக்குது. 35 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். Social worker master of social work MSW முடிச்சிருக்கீங்க. 23,800 ரூபாய் சேலரி, ஒரு வேக்கன்சி இருக்குது. கண்டிப்பாக வந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Should be over them 40 வயதுக்குள்ளே, அதுக்கு முன்னாடியே இருக்கணும். ஸோ அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎன்எம் குவாலிஃபிகேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 வேக்கன்சி இருக்குது. 35 வயது இருக்கணும். மாத ஊதியம் வந்து 14,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. ஃபிசியோதெரபிஸ்ட் போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேச்சுலர் இன் ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்கீங்க அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். 35 வயதுக்குள்ளே இருக்கணும். ஒரு வேக்கன்சி இருக்குது. 13,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி வழங்கப்படும். பிஎஸ்சி இன் ஃபிசியோதெரபிஸ்ட் அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். Data entry operator any bachelor degree முடிச்சுட்டு கோர்ஸ் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இல்லை டைப்பிங் உங்களுக்கு நல்லா தெரியும், ஹையர் டைப்பிங்கில் ஹையர் இங்கிலீஷ் அண்டு தமிழ் உங்களுக்கு தெரியும்னா விண்ணப்பிக்கலாம். ஒரு வேக்கன்சி இருக்குது இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு. முன் அனுபவம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணலாம். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. 13,500 ரூபா.
35 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். ரேடியோகிராஃபர், பிஎஸ்சி ரேடியோகிராஃபருக்கு முடிச்சிருக்கீங்க, 35 வயதில் இருக்கீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். 13,300 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, ஒரு வேக்கன்சி இருக்குது. லெபார்ட்டரி டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு வேக்கன்சி இருக்குது, 35 வயதுக்குள்ளே இருக்கணும். 13,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க +2 பாஸ் பண்ணியிருக்கணும் எக்ஸாமினேஷன். அதே மாதிரி மஸ்ட் பாஸஸ், அதாவது லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்கான 1 இயர் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில்னா விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி குட் ஃபிசிஷியன், குட் விஷன் இருக்கணும். கெப்பாசிட்டி டு அவுட்டோர் ஒர்க்கும் உங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Next multi purpose hospital worker, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 2 வேக்கன்சி வந்திருக்கு இந்த மல்டி பர்பஸ்க்கு. 8,500 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, 45 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். சானிட்டரி ஒர்க்கர், இதுவுமே 8th pass பண்ணிவிட்டு தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8,500 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, ஒரு வேக்கன்சி இருக்குது, 45 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். ஸோ விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 10/4/2025 தான் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் லிங்க் வந்து கொடுப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு அதில் கேட்கக்கூடிய விவரங்களை முழுமையாக ஃபில் பண்ணிவிட்டு என்னென்னா அட்டாச் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் கார்டு, கொரோனா காலத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குது, இல்லை கம்ப்யூட்டர் கோர்ஸு, டைப்ரைட்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா அது எல்லாமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிடுங்க. ஃபோட்டோஸ்லாம் கரெக்டாக நீட்டாக ஒட்டி நல்லா நீட்டாக எழுதுங்க. இன்கம்ப்ளீட்டாக எழுதுனா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ முழுமையாக பூர்த்தி செஞ்சுட்டு கொடுக்கப்பட்ட அட்ரஸ்க்கு வரக்கூடிய 10/4/2025க்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் தபால் மூலமாக சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் 624002 அப்படின்ற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணும். ஓகேங்களா? டெலஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது பணி தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் டெலிஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இவ் அலுவலக மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டெம்பரவரி பேசிஸ் தான். கண்டிப்பாக ஒரு அப்ளிகேஷன் எல்லா ஃபார்ம்லேயும் செல்ஃப் அட்டாச்சு சைன் வந்து இருக்கணும். நீங்கள் அட்டாச் பண்ணக்கூடிய எல்லா பேப்பர்லையுமே செல்ஃப் அட்டாச்சு சைன் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ இருப்பிட சான்றிதழ் மறக்காமல் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. பணி தொடர்பான சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் வசிக்கிறவங்க யாராவது இந்த குவாலிஃபிகேஷன் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த போஸ்டிங்கில் வக்கரம் வர மாதிரி ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.